என்பதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வாசிக்கிறோம் இருபத்தைந்தாம் சங்கீதத்துல ஒன்றிலிருந்து ஒன்று ரெண்டு மூன்று நான்கு வரிசையாக வாசிக்கிறோம். முக்கியமான வார்த்தை அவனுடைய ஜெபம் நாலாம் வசனத்துல, கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? சொல்லுங்க ஆமென். சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு பெரிய பாக்கியமான ஜெபம். வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாருக்கும் சொல்லுகிறேன், ஒரு அற்புதமான ஜெபம். சொல்லுங்க ஆமென். உங்களை பாதுகாக்கிற ஜெபம். சொல்லுங்க ஆமென். உங்களை பாதுகாக்கிற ஜெபம், உங்களை வழி நடத்துகிற ஜெபம், நீங்கள் கெட்டு போகாமல் தேவனுக்குள் பத்திரமா இருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஜெபம். சொல்லுங்க அல்லேலூயா. தாவீதுடைய தாவீதுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பார்த்தால் அவன் பாவம் செய்தான், அதெல்லாம் மறைக்கல, பைபிள்ல மறைக்கல. அவன் தண்டிக்கப்பட்டான், அதையும் ஆண்டவர் மறைக்கல. ஆனால் கற்றுக்கொள்கிறான். கற்றுக்கொண்டு தேவனிடத்துல பாவ மன்னிப்பு பெற்று தன் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விட்டு இரக்கத்தை பெறுகிறான். சொல்லுங்க ஆமென். அடுத்து பின்பு நம்ம வாசிக்கிறோம், பைபிள் முழுவதும் வாசிக்கிறோம். ஒரு பிரச்சனை வந்த உடனே அவன் கர்த்தரிடத்தில் போய் விசாரித்தான்னு பைபிள்ல வந்துகிட்டே இருக்கும். சொல்லுங்க ஆமென். அவன் கர்த்தரிடத்தில் போய் விசாரித்தான், நான் இந்த யுத்தத்தை தொடரலாமா, இந்த தண்டை, தண்டுனா இராணுவம், அதை நான் பின்தொடர்ந்து போகலாமா, இதை நான் பிடித்துக் கொள்வேனா? கர்த்தரிடத்தில் விசாரித்தான்ங்கிறது அது வந்துகிட்டே இருக்கும். சொல்லுங்க ஆமென். அவன் அடி வாங்கினது உண்மை, பாவம் செய்தது உண்மை. பத்சேபாள் இடத்துல பாவம் செய்தான், இன்னொரு இடத்துல எண்ணக்கூடாதுன்னு சொல்றார். இஸ்ரவேல் ஜனத்தை எண்ணக்கூடாதுன்னு சாத்தான் அவனை ஏவி விட்டான். யார் சொன்னதையும் கேட்காம இஸ்ரவேல் ஜனத்தை எண்றான், நமக்கு எவ்வளவு வெயிட் இருக்குன்னு பாக்குறதுக்கு. அதனால அவன் தண்டிக்கப்படுகிறான். அப்போ தண்டனை அவன் மேல வந்தது. ஆனா விழுந்த பிறகு தேவனிடத்துல கர்த்தரிடத்துல ஓடி வந்து கெஞ்சி பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விட்டு இரக்கத்தை பெறுகிறான். பைபிள்ல வாசிக்கிறோம், அவன் தேவனிடத்துல போய் மன்றாடி கெஞ்சி அவருடைய வழிகளை நாடினான். சொல்லுங்க அல்லேலூயா. ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்தியம் அது. ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் சொல்லுகிறேன், அருமையான ஜெபம். கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும். நாலாம் வசனத்துல பாருங்க, கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும், அவைகள் அனாதி காலம் முதல் இருக்கிறதே. என் இள வயதின் பாவங்களையும் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். சொல்லுங்க ஆமென். அவனை தன்னை அப்படியே சரண்டர் பண்றான், ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு சொல்லுங்க அல்லேலூயா கெஞ்சுகிறான். எல்லாத்துக்கும் பொருந்தும். நீங்க உங்க பிசினஸ்க்கு பொருந்துமா, இடம் வாங்குறதுக்கு பொருந்துமா, படிப்புக்கு பொருந்துமா, எல்லாத்துக்கும் பொருந்தும். சொல்லுங்க ஆமென். தேவனே, நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணேன். ஒரு ஒரு இருபது முப்பதனாயிரம் ரூபா ஒரு ஒரு காரியத்துல முடங்கி இருந்துச்சு.
அதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும், அதை வந்து சரிப்படுத்தணும். பல இடங்கள் பல ஊர்கள் அதை முயற்சிக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட இடத்துல அப்போ காலையில் ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரே சொல்லுங்க அல்லேலூயா, ஆண்டவரே இது உமக்கு சித்தம்னா. ஏன்னா ஒரு நாலஞ்சு பேர் என்னை ஏமாற்ற பார்த்தார்கள். எனக்கு அது தெரியாது, அது ஒரு டெக்னாலஜின்னு வச்சுக்கிறேங்க, டெக்னாலஜி அது எனக்கு தெரியாது, அதை சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் அது தெரியும். ஆனால் ஒரு நாலஞ்சு பேர் என்னை ஏமாற்ற பார்த்தார்கள், என்னால் தப்பிக்க முடியாது. ஆனால் காலையில் கிளம்பும்போது ஜெபம் பண்ணுறேன், தேவனே, தேவனிடத்தில் உத்தம இருதயத்தோடு ஆண்டவரே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். எனக்கு பிடிச்ச ஜெபம் அது. சொல்லுங்க ஆமென். ஆண்டவரே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன், சிங்கங்கள் சூழ்ந்து இருக்கிறது, நான் நஷ்டப்பட்டு போகாதபடி என்னை செய்யும். சொல்லுங்க ஆமென். உங்களுக்கு அது எது சித்தமோ அது, நீங்கள் வழி நடத்தினா போவேன், நீங்கள் அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணால் எனக்கு தெரியும், நான் வந்துடுவேன். சொல்லுங்க ஆமென். அதே போல் ஒரு நாள் பிரயாணப்பட்டு ஒரு ஊருக்கு போகிறோம், ரெண்டு மூணு நாலு நாலு பேரை போகிறோம். நாலு இடத்துலையும் ஆண்டவர் லாக் பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட மனுஷன் போகும்போது அவர் சொன்னார், எல்லாம் சோதிச்சு பார்த்துட்டு, இது ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்னதுதான், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னார். சொல்லுங்க ஆமென். அது விவரமாக சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு முப்பதினாயிரம் ரூபாய் தேவன் எனக்கு காப்பாற்றினார்னு தான் சொல்லணும். சொல்லுங்க அல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். போகிற இடம் பூரா லாக்கு, போகிற இடம் பூரா ஆண்டவர் தடுத்து ஒரு குறிப்பிட்ட நீ இப்படி போ அப்படி போயிட்டு வாங்க. இது மாதிரி எத்தனையோ தடவை நடந்திருக்கு. தேவனை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். சொல்லுங்க ஆமென். தேவனை சார்ந்து கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் உனக்கு முன்னே போவார். தேவ வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே உம்முடைய வழிகளை எனக்கு தெரியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். சொல்லுங்க அல்லேலூயா. உம்முடைய சத்தியத்தில் என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். வசனம் சொல்லுகிற எட்டாம் வசனத்துல, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்தில் நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். ஏன் சாந்த குணம்னு சொல்றாருன்னா, அந்த மனுஷன் தான் கவனிப்பான். சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டுறதுக்கு நினைச்சு கடிக்கும், அதெல்லாம் நஷ்டப்பட்டு கேட்டு போகும். தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டணும், மற்றவர்கள்லாம் பயப்படணும்னு செஞ்சு பாஞ்சு கடிக்கும். அவருடைய தப்பை நீங்கள் டச் பண்ணினா கடிச்சிருவார். அவருடைய பொல்லாப்பையோ தப்பையோ அவருடைய மதிகேடையோ டச் பண்ணினா பாஞ்சு கடிப்பார். இவர்கள் சாந்த குணமுள்ளவர் அல்ல. சொல்லுங்க அல்லேலூயா. அவர் கவனித்து, அப்படியா காரியம் எப்படி இருக்கிறதா, பைபிள் சொல்லுது, காரியம் எப்படி இருக்கிறதா என்று கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்தவர்கள் நற்குணசாலிகளாய் மாறினார்கள். சொல்லுங்க ஆமென். சாந்த குணம் அப்படி உள்வாங்கிறது, அப்படியா காரியம் எப்படி இருக்கா ஆண்டவரே, சொல்லுங்க ஆமென். காரியம் எப்படி இருக்கா உள்வாங்குகிறவர்கள் சாந்த குணமுள்ளவர்கள். சொல்லுங்க ஆமென். அவர்களுக்கு தம்முடைய வழியை போதிக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்கிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்கிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். வாசிக்கிறோம் பன்னெண்டாம் வசனத்துல, கர்த்தருக்கு பயப்படும் மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். சொல்லுங்க அல்லேலூயா. இதெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் மனப்பாடம் பண்ணணும். பிரதர் ஸ்டான்லி சொல்றாரு, ஒரு நாளைக்கு ஒரு மன ஒரு வசனம் மனப்பாடம் பண்ணுங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு வசனத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணலாம். அதுல ஒரு நூத்தி ஐம்பது போட்டோம் மறந்தியில, சரி போயிடட்டும். அப்புறம் ஒரு நூறு போட்டோம். சொல்லுங்க ஆமென். முந்நூறு போயிடட்டும். வருஷத்துக்கு ஒரு ஐம்பது வசனம். சொல்லுங்க ஆமென். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல வெறும் ஐம்பது வசனம். கடவுளுடைய வார்த்தை உனக்குள்ள இருந்தா எவ்வளவு பலன் சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு நாளைக்கு ஒரு வசனம் சொல்றாரு. இந்த தெய்வ வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். எவ்வளவு பெரிய பாக்கியம் சொல்லுங்க ஆமென். அப்ப தன் இஷ்டத்துக்கு போறவன் எல்லாத்துலயும் மாட்டிக்கொள்கிறான், நஷ்டப்படுகிறான். தன் இஷ்டத்துக்கு போறவன் செத்து பொழைக்கிறான். கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும். எப்படி தங்குமா? கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்லுகிறேன், என் வாழ்க்கையெல்லாம் கஷ்டமா இருக்குப்பா, சஞ்சலமா இருக்கு, சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஏன்டா ஒரு நாள் பிறக்குதுன்னு இருக்கு. அப்படி அல்ல, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க சொல்லுங்க ஆமென். அப்ப தேவனுக்கு பயந்து நடக்கிறவனுக்கு ஆண்டவருடைய ஒப்பந்தத்தை தெரியப்படுத்துவார். உனக்கு நஷ்டமும் துயரமும் ஒரு சத்ருவும் இருக்கும்போதே உன் பாதையை நிறுத்திடுவார். என்னுடைய மாமனார் ஒரு சாட்சி சொன்னார், பல தடவை சமீபத்துல கூட சொன்னார். ஒரு ஊழியத்துக்கு வண்டியில போற நாட்கள்ல ஒரு இடத்துல ஒரு பள்ளம் தோண்டி ஒரு இருட்டுல அவரை விழுந்து விழுந்து இது பண்றதுக்கு, அப்படிதானே ஒரு ஆரம்ப ஊழியம், பள்ளம் தோண்டி அவரை மட்டார்னு சாய்க்கிறதுக்கு பண்ணி வச்சிருந்தார். அப்ப என்னமோ சொன்னார், என்ன சொன்னாரு? ஆ வண்டியை அவர் சொல்லும்போது ஆச்சரியமா இருந்தது. எத்தனையோ சாட்சி சொல்லியிருக்கிறார். அந்த வண்டியவே தாண்டி அந்த ஸ்பாட்ல இருந்தே தாண்டி கொண்டு போனாருன்னு சொல்லுவார் அவர். மனுஷருக்கு நம்பவே முடியாது. சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவர் சில நேரம் கம்பியெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க, அங்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கொடூரம் ஆளை சாய்க்கிறது. இன்னும் ஒரு தடவை பெரிய கேரளாவுக்கு நோக்கி பெரிய அந்த மார்த்தாண்டம் பைபாஸ்ல பார்த்தீங்கன்னா பெரிய இந்த வைக்கல் லாரி கட்டு மாதிரி பெரிய போகும். அந்த டன்னு கணரில் கட்டி பெரிய டிப்பர், அது என்ன சொல்றது, லாரியில நீளமா இருக்கும்ல டேரஸ், அது மாதிரி பெருசு. அப்போ இவர் வண்டியில போயிட்டு இருக்கும், அது பின்னாடியே போறார். திடீர்னு ஆண்டவருடைய சத்தம், நீ வந்து போகாத, மெதுவா போற ஸ்பீட்ல போகாம அப்படியே மெதுவா போ அப்படின்னு டக்குன்னு ஒரு ஒரு மனுஷன் தட்டி சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஆண்டவரே சரி, ஒரு கீழ்ப்படிகிறவர்களுக்கு தான் அது புரியும், சரி அப்படின்னு மெதுவா போயிடும். அவர் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு சொல்லி அது பூரா சரிஞ்சு கட்டுகளெல்லாம் சரிஞ்சு ஒரே இடத்துல ஒரே போட்டு அமைக்கிருச்சான். அப்படி குடுகுடுன்னு கொட்டி ஒரே கும்மலா. அவர் சொல்றார், நான் கிராஜுவலாக போயிருந்தா என்னைய போட்டு மூடி மூச்சடக்கி கொண்டிருக்கும், மூச்சடக்கி அப்படியே என்னைய கொண்டிருக்கும். ஆனா அதிசயமாய் சொல்லுங்க அல்லேலூயா, தேவன் அப்படியே தட்டி நிறுத்தின மாதிரி சொன்னார். எத்தனையோ சாட்சிகள். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். எதை தெரியப்படுத்துவாரா? உடன்படிக்கைனா ரெண்டு பேர் செய்து கொண்ட ஒப்பந்தம். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட ஒப்பந்தமே செய்யறதில்லை. சொல்லுங்க ஆமென். ரெண்டு பேர் செய்து கொண்டுகிற ஒப்பந்தத்துக்கு பேர் உடன்படிக்கை. நீ இதை செய்யணும், நான் அதை செய்வேன், இதுக்கு பேர் உடன்படிக்கை. நீ இதை செய்யணும், நான் அதை செய்வேன்னு சொல்றார். அப்ப கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தன்னுடைய உடன்படிக்கை ஆண்டவர் தெரியப்படுத்துவார். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கடைசியாக இருபத்தொன்னாம் வசனத்துல, உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது, நான் உமக்கு காத்திருக்கிறேன். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை.